வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ரொம்பவே டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மூணுமே பார்க்குறதுக்கு ஒரே மெத்தடில் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூணுமே வேறு வேறு மாதிரி இருக்கும். வெங்காயம் தக்காளி எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம எளிமையாக செய்யக்கூடிய இந்த சைடிஷ் ரெசிபி பார்த்திங்கன்னா செய்யறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தான் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மெத்தடில் இருக்கும். இது இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு ஸ்மால் சைஸ் மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் தேவை அப்படின்றவங்க தனி மிளகாய் தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு பார்த்திங்கன்னா அது மாதிரி தட்டிட்டு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டும் எடுத்துக்கலாம், தோல் உரிக்காமலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூண்டு நல்லா இந்த மாதிரி நல்லா நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பிடிக்காது அப்படின்றவங்க ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நல்லெண்ணெய் இருந்ததுன்னா இந்த மிளகாய் தூள் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வீட்டில் இருக்கிற சன்ஃப்ளவர் ஆயில் போய் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த மிளகாய் தூளை பாதி அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம எண்ணெயில் குழச்சிட்டு நம்ம இதை வந்து அப்படியே இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். இது இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதுக்கு அடுத்த செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். இப்போது இப்போ இதே மிளகாய் தூளே பார்த்திங்கன்னா நம்ம தயிர் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா புளிச்ச தயிர் கூட நீங்கள் இதில் சேர்க்கலாம். சேர்த்திங்கனாலும் உங்களுக்கு அந்த புளிப்பு அதிகமாக தெரியாது. மிளகாய்த்தூளுடைய காரம், தயிருடைய புளிப்பு, அந்த பூண்டுடைய காரம் இதெல்லாம் சேர்ந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இந்த தயிருடைய வாசனையும் அதே மாதிரி அந்த மிளகாய்த்தூளுடைய வாசனையும் கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இது நீங்கள் கலந்து தெரியாமல் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா கூட அவங்க தயிர் சேர்த்திங்கன்றதை கண்டே பிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா செகண்ட் மெத்தட். இது நம்ம ஃபஸ்ட்டு மெத்தடுக்கும் செகண்ட் மெத்தட் ரெடி பண்ண சைட் டிஷ்க்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டுமே வேறு வேறு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரே மாதிரி உங்களுக்கு தெரியாது.
தேர்டு மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். கடுகு பொரியிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ நம்ம அரை டீஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கடுகு பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே செகண்ட் மெத்தடில் இருக்கிற அந்த தயிரை எடுத்து நம்ம அப்படியே இதில் வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு இது வந்து அதிகமாக கொதிக்கக்கூடாது. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். ரசம் எந்த அளவுக்கு கொதிக்குதோ அதே மாதிரி இது கொதிச்சா போதும். ரொம்பலாம் கொதிக்க வைக்க தேவையில்ல. அதே மாதிரி இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரையோ அல்லது சர்க்கரையோ அல்லது வெல்லமோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் மெத்தட் டேஸ்ட் மாதிரி உங்களுக்கு இருக்காது. இது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். அந்த மூணுமே வேறு வேறு டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த மூணு ரெசிபியுமே பார்த்திங்கனாக்கா நம்ம இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு மிளகாய் பொடின்னு சொல்லுவோம். அந்த பூண்டு மிளகாய் பொடியை பேசிக்காக வச்சு நம்ம இந்த மாதிரி மூணு விதமான டேஸ்ட்டில் இப்போ சைடிஷ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப அதிகமான டைம்லாம் ஆகாது. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணுமே வேறு வேறு விதத்தில் இருக்கிறதுனால நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சீங்க செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப செய்துகிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி இல்லாத சமயத்துலேயோ அல்லது உங்களுக்கு சட்னி அரைக்க டைம் இல்லாத சமயத்துலேயோ டச் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த மூணு வகை மூணு வகையான சைட் டிஷ்ஷும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.